ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியை அறிவிக்க சொல்லிட்டு அப்படியே சொல்லிக்கொண்டே வரும்போது ஆண்டவருடைய காரியங்களை குறித்து தாவீது சொல்றார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியும் அவர்தான் படைத்தார்னு பைபிள் நம்ம வாசிக்கிறோம். அப்ப எல்லாமே ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிறதா இருக்கிறதா. அப்படி செலுத்தும் போது என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்லிக்கொண்டே வரும்போது அந்த ஏழாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாய்
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது.
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது.
கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. ஆண்டவர் அவர் பாருங்க, வேதத்தை குறித்து அவர் சொல்றார். நல்லா கவனிங்க. நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கலாம் தண்ணி குடிக்காம, ஃபுல்லாக இருக்க முடியுமா? சில பேர் ஜெபம் மட்டும் பண்ணுவாங்க, ஆனால் வேதத்தை என்ன செய்ய மாட்டாங்க, வாசிக்க மாட்டாங்க. நல்லா கவனிங்க, இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம ஜெபம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நாம் வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தருடைய பாதை, கர்த்தருடைய வழி நமக்கு நல்ல தெளிவாக தெரியும். நம்ம ஒரு நாள் அவர் நேர்த்தியாய் நடத்துகிறவராக இருக்கிறார். அதான் சங்கீதக்காரர் சொல்லுகிறான், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை. ஆமா, இப்போ சாட்சி சொன்னவங்களாம் யாரு? கலெக்டருங்க, தாசில்தார் சொன்னாங்க. ஆனாலும் கர்த்தர் செய்த நன்மைகளை சொன்னாங்க. அப்போ ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கும் போது, அந்த சத்தத்தை கேட்கும் போது கர்த்தர் பேதையை கூட ஞானியா கர்த்தர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரமல்ல, பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தென் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிநீரிலும்.
அவைகள் பொன்னிலும்
ஆமாம், சொல்லும் போதே நமக்கு வாயெல்லாம் ஊறுது. சுகராக விட பரவாயில்ல சாப்பிடலாமான்ட்டு. காரணம் சொன்னால் அவ்வளோ தேனிட்ட, எப்படி தேன்லேருந்து அந்த தேன்லேருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த தேன் அடையிற தேன் ஒழுகிறதோ அது மதுரமாக இருக்குதுன்னு சொன்னால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கவனிங்க, இந்த வேதத்தை வாசிக்கும் போது உண்மையாக சொல்கிறேன், இப்போது சில நேரங்களில் நான் கூட யோசிப்பேன், பைபிளே சில நேரத்தில் எடுத்து போடலாம் கூட ஆவியானவர் நம்மோடு பேசுவார். சில வசனங்களை பேசும்போது நான் பேசி கொண்டிருப்பேன். அப்போ யோசிப்பேன், நம்ம பைபிளே தொடரலே, ஆனால் எப்படி பேசுகிறோன்னு சொன்னால், ஆரம்ப நாட்களில் மணிக்கணக்காக காத்திருந்து காத்திருந்து அந்த ஜெபம் பண்ணி அந்த வேதத்தை வாசத்தினால அந்த வசனம் உள்ளே வந்துடுது. அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ மனப்பாடம் பண்ணி சொல்லுவாங்க தெரியுமா? சில பேர் சொல்லுவாங்க, சின்னதில் படிச்சு கொடுத்து இப்போ ஞாபகம் இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இந்த வேதத்தை படிக்க படிக்க படிக்க, ஏன்னா அஹ், எல்லாம் சொல்றாங்க. இன்றைக்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது, வேதம் கிடைக்காத ஒரு பஞ்ச நாட்கள் வரும், வரப்போகுது, வந்துடுச்சு. ஏன்னா அப்போல்லாம் பைபிள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இப்போ பைபிள் வந்து ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. அதனால எனக்கு அன்பானவர்களே, இந்த வேதம் என்னென்ன காரியத்தை செய்யுமா? முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவைகள், ஆ, அன்றியும் அவைகளால் உமது அடியே எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. எச்சரிக்கிறது அதான் வேதம் நம்ம. அல்லேலூயா சொல்லுவோமா? சில நேரங்களில் சங்கீதக்காரனாய் தாவீது சொல்லுவார், ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தை நீங்க வாசிக்கும் போது, இதோ நான் துர்க்குணத்திலே உருவானேன், என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தார், உள்ளத்திலே உள்ளே உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்தகாரத்தில் எனக்கு ஞானத்தை தெரியப்படுத்தி என்னை ஈசோப்பினாலே சுத்திகரித்து அவர் சொல்றார். ஆனா இந்த வேதத்தை படிக்கும்போது நான் அடிக்கடி யோசிப்பேன். சில நேரத்துல சில குழப்பங்கள் போராட்டங்கள் வரும்போது ஒன்று பேதுரு ரெண்டு பேதுரு புத்தகம் நான் படிப்பேன். பிசாசு சில காரியம் நம்மை தூண்டும் பொழுது அந்த வசனத்தை நீங்க வாசி பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டோட வசனம் ரொம்ப தெளிவா நம்மை போதிக்கும். இந்த ரோமருக்கு நிருபம் ஒன்று பேதுரு ரெண்டு பேதுரு இதெல்லாம் நீங்க வாசிங்கன்னா, கொரிந்தியர்லாம் வாசிங்கன்னு சொன்னா வாசிக்கும் போது அந்த வேதத்தினோட ரகசியங்கள் நமக்கு நல்லா தெரிய தெரிய ஆரம்பிக்கும். அதான் அடிக்கடி சொல்லுவேன், சபையில நிருபங்கள் இதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, வாசிங்க. பவுல் அப்போஸ்தலன் எழுதின புஸ்தகத்திலெல்லாம் நீங்க வாசிக்கும் போது அவைகளால் உமது அடியே எச்சரிக்கப்படுகிறேன். சில தவறுகள் நாம செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்ம என்ன செய்யறோம், எச்சரிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? பாருங்க, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே. அப்ப ஆவியானவர் நம்மோடு பேசணும்னு சொன்னா இந்த வேதத்தை வாசிக்கும் போது, ஏன்னா கர்த்தருடைய வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதாம். இந்த வசனம் பயங்கர, அதாவது வேதத்தை வாசிக்க வாசிக்க எப்பேற்பட்ட பேதையான மனுஷனும் ஞானியா மாறிடுவான். அல்லேலூயா சொல்லுவோமா? அதில் பாருங்க, அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதுனால் அது மிகுந்த தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை, ஆமா, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழவிட மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ. ஆமா, ஒரு வேளை நம்ம தேவ சமூகத்துல அடுத்தது அதான் வருது வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்துல சில நேரங்கள் நாம் தவறுவோம். ஆனா வசனம் சொல்லும், நீதிமான் எழுதுறோம், ஆ, விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஆனா எழுந்துக்கணும். அப்படியே விழுந்து கிடந்தோன்னு சொன்னா நித்திய நரகம் நமக்காக முன்குறிக்கப்பட்டிருக்கிறது, அக்கினி கடல் நமக்காக முன்குறிக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சில நேரங்கள் நமக்கு எச்சரிப்பார் வசனத்தின் மூலமாய், இந்த தவறு செய்யாதீங்க, இங்கே போகாதீங்க. ஏன்னா பவுல் சொல்றாரு, நமக்குள்ள இருக்கிற பாவம் அப்படி நம்மளை தூண்டி கொண்டிருக்குதாம்.
பாவத்தை நம்ம விலகி வந்துட்டோம். ஆண்டவர் நம்மை ரட்சித்து நம்மை நம்முடைய பாவங்களை அந்த ரத்தத்தினாலே கழுவி நம்மை பரிசுத்தமாக மாற்றி இருக்கிறார். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் சத்துரு என்ன செய்யறான்? நமக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறான். எப்படியாவது பாவத்தில் விழத்தலாம். அதுவும் தேவ சமூகத்தில் தேவனை ஆராதிக்கிற, தேவனை விசுவாசிக்கிற, தேவனை நம்புகிற பிள்ளைகளை பாவத்தில் விழத்தள்ளும்படியாக அவன் செய்து கொண்டிருக்கிறான். அதனால சொல்லுவாங்க, விட்டதை ஞானஸ்தானம் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, விட்டதை தொடக்கூடாது. எதெல்லாம் விட்டுட்டீங்களோ அதெல்லாம் திரும்பவும் தொடக்கூடாது. எதெல்லாம் கர்த்தருக்காக விட்டோமோ அதெல்லாம் திரும்ப மீண்டும் நமக்குள்ளே வரவே கூடாது. அதை கேட்டு தான் நம்ம ஞானஸ்தானம் கொடுப்போம். சில பேர் ஆறு மாதம் இருந்துட்டு திரும்ப இப்போ தண்ணி அடிக்க போயிடுவாங்க. ஆறு மாதம் கழித்து திரும்ப என்ன செய்வாங்க? சிகரெட் பிடிக்க போயிடுவாங்க. கேட்டால் எனக்கு ரொம்ப ஆ, கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் குடிச்சிட்டேன்னுவாங்க. அப்படி பார்த்தா நான் பாட்டில் பாட்டிலாக குடிக்கணும். இந்த அமாவாசை கூட நடத்த முடியாது. எவ்வளோ போராட்டம் தெரியுமா? அந்த அந்த பிளைவுட் தூக்குனேன், அப்படியே கை ரெண்டு விரலும் அப்படியே சீவிட்டு எலும்பு தெரிஞ்சிச்சு எனக்கு. கர்த்தருடைய கிருபையினால் சொல்கிறேன், வெறும் ஜெப எண்ணம் தான், வெறும் எண்ணெய் தான் ஜெபம் பண்ணி போட்டேன். ஆண்டவர் கிருபையாக விரலை அசைக்க முடியாத கர்த்தர் கிருபை செஞ்சார். சில பேர் சொல்லுவாங்க, சுகர் வந்துட்டா சீக்கிரம் புண்ணு ஆறாது. அது என்னமோ தெரில, கர்த்தர் சோத்திர காயங்களை ஆற்றுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? மன காயங்களை மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உள்ளான காயங்களை மாத்திரம் வெளியான காயங்களை கர்த்தர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அவைகளால் எச்சரிக்கப்படுகிறேன். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? ரொம்ப அழகா கேட்கிறார் சங்கீதக்காரன். நம்ம பிழைகளை நம்ம உணரணுமா? நம்ம செய்த தவறை உணர்ந்துட்டாலே நம்முடைய பாதி பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அது மாத்திரம் இல்ல, மறைவான குற்றங்களுக்கு நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கும் அது அடியனை விலக்கி காரோம், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்திற்கு நீங்களாயிருப்பேன். துணிகரமான பாவம் அப்படின்னா துணிந்து செய்யறது. கர்த்தர் நமக்குன்னு சில நியாய தீர்ப்புகளை வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? துணிகரமான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ப-, தாவீது நம்ம சொல்றோம், அவன் சொன்னதுனால பத்சேபாளோடு கூட அவன் பாவம் செய்ததுனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஒரு குழந்தை இறந்து போச்சு, முதல்ல பிறந்த குழந்தை. அதுக்கப்புறம் சாலமோனை கர்த்தர் கொடுக்குறாரு. ஆனாலும் அதுக்கு பின்னாடி ஆண்டவர் உடன்படிக்கை பண்றாரு. பண்ணாலும் அதுக்கு பின்பு வருகிற ராஜாக்கள் அதை சரியா ஃபாலோ பண்ணதுனால அது துண்டு துண்டா உடையுது அந்த ராஜ்யங்கள். எதுக்கு சொல்றேன்னா, எனக்கு அன்பானவர்களே, சவுலை கூட ஆண்டவர் ராஜாவா மாத்துறாரு. அவன் செய்த துணிகரமான சில காரியங்கள். ஆண்டவர் அதாவது பலி செலுத்துறது யாருக்கு உரியது? ஆசாரியனுக்கு உரியது. சாமுவேல் வந்து பலி செலுத்துறதுக்கு முன்பதாக விரும்பி செஞ்சிட பலி செலுத்துறாரு. கர்த்தர் அவனை தூரமா தள்ளிட்டாராம். அப்ப என்ன செய்யணும்னா, சில நேரங்களில் துணிகரமா செய்வாங்க. சொல்லுவோம் இல்லையா, இந்த காரியத்தை நீ துணிகரமா எப்படி தான் செய்றியோ தெரியலையே, உனக்கு பயமே இல்லையான்னு கேட்பாங்க. அப்ப துணிகரமான பாவத்திற்கு ஆண்டவர் என்னை விலக்கி காத்துக்கொள்ளுன்னு சொல்லி சொல்லணும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஆமா, என்ன சொன்னாலும் சரி, நாங்க என்ன செய்ய மாட்டோம், அந்த பாவத்தை நாங்க செய்யவே மாட்டோம் என்று சொல்லி நம்ம ஒரு உறுதியோடு இருக்கணுமா. அல்லேலூயா சொல்லுவோமா? கடைசியில அவர் சொல்றாரு, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திலே பிரீத்தியாயிருப்பதாக. அல்லேலூயா. அது படிச்சதே பிரீத்தி தான், பிரீத்தியாயிருப்பதாக. அப்படின்னா என்னன்னா ரொம்ப விருப்பமா இருக்கட்டும்னு. இந்த சாராள் நவராஜ் அம்மா ஒரு வஸ் ஒரு பாட்டு பாடி இருக்கிறாங்க. அந்த பாட்டு வந்து அந்த வேதத்தை படிக்கும்போது, ஏன்னா கர்த்தருக்கு சோதனை யாரெல்லாம் எப்படியெல்லாம் ஜீவிக்கிறாங்கன்னு சொல்லி அதில் இருக்குது. இந்த வேதத்தை படிக்கும்போது கர்த்தர் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். அவங்க சேதமடையாமல் இருக்கிறாங்க. அவங்க உள்ளத்துல உறுதி வருகிறது. அது வந்து கண்மலையும் கூட அந்த வசனம் நொறுக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோமா? இயேசுனார் பிசாசு எப்படி ஜெயிச்சாரு? வார்த்தையினால. சண்டை போடல ஆண்டவர், அப்படியே மாயாஜாலம் காட்டியெல்லாம் பண்ணல. ஆ, எழுதி இருக்கிறதுன்னு அவன் சொல்றான், இவர் என்ன செய்றாரு? பதிலுக்கு பதில் சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அவன் பார்க்குறான். கர்த்தருக்கு சொன்ன, ஏன்னா வசனத்தை எழுதுனது அவர் தானே. அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரு ஒரே ஒரு வரி மட்டும் பாடலாமா? சத்திய வேதம் பக்தரின் கீதம். ஆ, போன வாரம் நல்லா அறுபத்தாறு புஸ்தகத்தையும் மனப்பாடமாக சொன்னாங்க. இந்த வாரம் யாருன்னா சொல்றீங்களா? அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் வேதத்தை நீங்க படிங்க, கர்த்தர் தெளிவுள்ளவர்களாக எங்களை மாற்றுவார். ஒருவேளை நாங்க பைபிள் படிக்க தெரியாது பாஸ்டர் அப்படின்னு சொன்னா, படித்தவர்களை வைத்து கொஞ்ச நேரம் கேளுங்க. இப்ப நிறைய ஆடியோலாம் வந்துச்சு, நிறைய காரியங்கள்லாம் அப்படி தட்டி விட்டாலே என்ன செய்யுது, வசனங்களா சொல்லுது. அந்த ஆடியோ பைபிள் வாங்கி நல்லா நீங்க படிங்க, கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. வேத பிரியர் தேவ புதல்வர் சேதமடையா நடந்திடுவார். வேத பிரியர் தேவ புதல்வர் சேதமடையா நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம், எத்தனை பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். கர்த்தர் வசனம் வல்ல சம்மட்டி கண்மலையும் நொறுக்கிடுமே. கர்த்தர் வசனம் வல்ல சம்மட்டி கண்மலையும் நொறுக்கிடுமே. இதய நினைவை பகையாய் அறுக்கும் இருபுறமும் கருத்துள்ளதே. இதய நினைவை கருத்துள்ளதே சத்திய வேதம். வானமகளோ பூமி அழியோ வேதவசனம் நிலைத்திருக்கும். வானமகளோ பூமி அழியோ வேதவசனம் நிலைத்திருக்கும். பரமன் வேதம் எனது செல்வம் பரவசம் நிதமருளும். பரமன் வேதம் எனது செல்வம் பரவசம் நிதமருளும். சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். நீத்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்போல் தெளிந்திடும் தேன். நீத்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும்போல் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும். அல்லேலூயா.
உத்தமமா நடக்கணும், பத்திரமா நடக்கணும், சத்தியத்தின்படி நடக்கணும்னு சொன்னா இந்த சத்திய வேதத்தை என்ன செய்யுங்க? வாசிங்க. நேரம் இல்லாததுனால நான் சீக்கிரமா முடிக்கிறேன். நிறைய வசனம் வேதத்தை குறித்து இருக்குது. ஏன்னா வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேத பாரகராகிய எஸ்ராவை குறித்து வேதம் சொல்லுகிறது, வேதத்துல தேறினவனா இருந்தான்னு சொல்லி. இந்த வேத வசனத்தின் நமக்குள்ள இருந்தா கர்த்தரே நமக்குள்ள இருக்கிற மாதிரி இல்லையா சொல்லுவோமா? எந்த அளவுக்கு வேத வசனம் நீங்க மனப்பாடம் பண்ணுகிறீங்களோ எல்லா சூழ்நிலையிலும் நம்மை வசனத்தின் மூலமாய் கர்த்தர் தேற்றுகிறவராய் இருக்கிறார். நானும் அடிக்கடி யோசிப்பேன். சில நேரங்களில் போராட்டங்கள் பிரச்சனைலாம் வரும்போது கர்த்தர் சொல்ற வார்த்தை நமக்கு நல்லா தெளிவா தெரியும். நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு துணையா இருக்கிறேன். இந்த உபவாச கூட்டத்தில் உட்காரும் போது கர்த்தர் சொன்னாரு. அந்த வசனத்தை பிரசங்கம் பண்ண எழுந்தேன், அது டைம் ஆயிடுச்சு. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாள், அவர்கள் மறந்தால் நான் உன்னை, ஆமா, அந்த உள்ளங்கைகளிலே உன்னை வரைந்திருக்கிறேன் நான் ஆண்டவர். உள்ளங்கை யாரும் பார்க்க முடியாது, நம்ம தான் பார்க்க முடியும் அதிகமா. உள்ளங்கை யாருன்னா பார்ப்பாங்களா? அப்போ ஒரு மறைவான இடத்தை நமக்காக வைத்து ஒவ்வொரு நாளும் நம்மை கர்த்தர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அந்த உண்மையிலேயே சொல்றேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ வசனத்தை நம்ம வாசிக்க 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 அது நமக்குள்ள போக வாசிக்கணும், நேசிக்கணும், சுவாசிக்கணும். என்ன பண்ணணும்? வாசிச்சு நேசிக்கிறதுனா எப்படி? நமக்கு பிடிச்சிருந்தா எப்படி நேசிப்போம்? நம்ம ரெண்டு இட்லி பதிலா ஆறு இட்லி வைப்போம் இல்லையா? இப்போ நேசிச்சா என்ன செய்வோம்? நே நேசிப்பது அஃபெக்ஷன், லவ், அன்பு செலுத்தணும். என்ன பண்ணுவோம்? ரொம்ப பயங்கரமாக பண்ணலையா? அந்த மாதிரி வேதத்தை படிக்கும்போது ரொம்ப வாஞ்சையாக படிக்கணுமா? வாஞ்சையாக படிக்கும்போது தான் அந்த வாஞ்சை தான் உள்ள நமக்குள்ளே வந்துடும். அப்போ வாசிக்கணும், நேசிக்கணும், சுவாசிக்கணும். அதுவே சுவாசித்து கொண்டே இருக்கணும். வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளை பிசாசு தொடவே மாட்டான். சும்மா வந்து எல்லாம் வாயிலே சொல்றதை விட வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளோட கர்த்தர் இருப்பார். இது கர்த்தருடைய வசனமாக இருக்கிறபடினாலே ஆண்டவர் இதிலிருந்து ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐந்து அதிகாரமாக நான் படிக்கிறேன் ஆண்டவரை. பழைய ஏற்பாட்டிலையோ புதிய ஏற்பாட்டிலையோ படித்து கொண்டே இருங்க. ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுவாராக. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆ, கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். நம்ம எல்லாம் சொல்லி.